கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. 14 02 2025 ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி மார்க் 16ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கி கொண்டு வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையினிடத்தில் வந்து, கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
Praise Lord, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த மூன்று ஸ்திரீகள் அவர்களுடைய பிரயாசத்தை பாருங்களேன். ஓய்வு நாள் ஆன பின்பு, அதாவது ஓய்வு நாள் முடிய போகுது. இப்பொழுது அவர்கள் மரித்த இயேசுவை பார்க்க வேண்டும், அவருக்கு சுகந்த வர்க்கம் இட வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு வருகிறார்கள். பரிதாபத்துக்குரிய நிலை என்னவென்று சொன்னால், சீஷர்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறார்கள். அல்லேலூயா. அவர்கள் செய்ய வேண்டிய காரியம் இது. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட போது அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு அந்த காரியத்தை செய்தான். நிக்கோதேமு வெள்ளை போளம் கரிய போளம் கலந்த கலவையை 100 ராத்தல் கொடுத்தான். அவர்கள் செய்தார்கள். ஆனால் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பிற்பாடு கல்லறைக்குள் வந்து சுகந்த வர்க்கம் இட வேண்டும் என்று இந்த ஸ்திரீகள் பிரயாசப்படுறாங்க பாருங்களேன். அதிகாலையிலே மரித்த ஆண்டவரை, மரித்த இயேசுவை சந்திக்கிறதற்கு அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். மார்க்கு 15ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போமே.
அவரை வைத்த இடத்தை மகதலேனா மரியாளும் யோசேயின் தாயாகிய மரியாளும் பார்த்தார்கள்.
இவர்கள் இயேசுவை வைத்த இடமும் தெரியும், அங்கே புரட்டி மூடப்பட்ட அந்த பெரிய கல்லும் அவர்களுக்கு தெரியும். அதை எப்படி புரட்டி போடுறதுன்ற யோசனையெல்லாம் இல்லை, வந்துட்டாங்க. வரும்போது தான் யோசிக்கிறாங்க, அந்த கல்லை யார் நமக்கு புரட்டி தள்ளுவார்கள் என்று சொல்லி. 4ஆம் வசனம் வாசிங்களேன்.
அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள்.
முதல் ஆச்சரியம், அவர்கள் சந்தித்த முதல் ஆச்சரியம், அந்த பெரிய கல் புரட்டி தள்ளப்பட்டிருந்ததாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் கர்த்தருக்காக பிரயாசப்படுகிற போது, நாம் கர்த்தர் நிமித்தம் பிரயாசப்படுகிற போது நமக்கு தடை என்ற ஒன்று இருக்கவே இருக்காது. அந்த கல் எதை குறிக்கிறதுங்க? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கும் எனக்கும் இடையே தடை. ஆமென். அந்த தடை பரலோகத்தினாலே அகற்றப்படும் கண்டிப்பாக. அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு காரியத்தை தான் கர்த்தர் பார்க்கிறார், பிரயாசம். ஆமென். அதிகாலையிலே அவர்கள், இன்னும் மற்ற சுவிசேஷங்களில் வாசிக்கிற போது அவர்கள் இருட்டோடு எழுந்து ஆண்டவரை சந்திக்க வந்தாங்களாம். ஆமென். இன்றைக்கு அதிகாலை வேளையிலே நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நல்ல உறக்கத்தில் இருப்போம்.
எவன் ஒருவன் அதிகாலை வேளையிலே ஆண்டவரை சந்திக்கிறதற்கு தன்னை ஆயத்தப்படுத்துகிறானோ அவனுக்கு அநேக ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது. அடுத்ததாக 5வது வசனத்தை வாசிப்போமே.
அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளையங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள்.
தேவ தூதனை அவர்கள் கண்டார்கள். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இது ரெண்டாவது ஆச்சரியம். கல்லறைக்குள் பிரவேசித்து பார்க்குறாங்க, ஒரு தூதன் உட்கார்ந்துருக்கான். ஆமென். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, நீங்க கர்த்தருக்காக படுகிற ஒவ்வொரு பிரயாசமும் தேவன் உங்களை சந்திப்பதற்கு ஒரு தூதனை அனுப்புவதாக இருக்கும். அல்லேலூயா. கண்டிப்பாக ஒரு தூதனை நீங்க சந்திப்பீங்க. வேதம் சொல்கிறது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்,
அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு.
ஆமென். அந்நியரை உபசரித்தோம்னா அறியாமல் தேவதூதரை உபசரிக்கிற நிலை வரும் என்று சொல்லி எபிரேய நிருபத்தை ஆக்கியோன் அங்கே சொல்லுகிறார். அறியாமலாம் இல்லைங்க, கர்த்தர் நிமித்தம் பிரயாசப்படுங்களேன், நேரடியாகவே தேவதூதன் உங்களை சந்திக்கிறதை, அந்த அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாவதாக 6ஆம் வசனம் வாசிங்க.
அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம்.
ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தியை பிரயாசப்பட்ட அந்த 3 ஸ்திரீகள் தான் பெற்றார்கள். முதல் முதலாக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தியை அறிவித்தவர்களும் பெண்கள் தான். ஆகவே நீங்கள் பிரயாசப்படுவீர்கள் என்று சொன்னால், அதுவும் அதிகாலை நேரத்திலே ஆண்டவரை சந்திப்பதற்கான பிரயாசம் நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே இந்த உலகத்திற்கான செய்திகளை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டிய செய்தியை தேவன் உங்களிடத்திலே கொடுப்பார், உங்களை பயன்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவை சந்திக்க வந்த அவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அவர் சொல்லுகிறார், வாசிக்க கேட்போம், 7ஆம் வசனம்.
நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கும் பேதுருவினிடத்திற்கும் போய், உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அவர் உங்களுக்கு சொன்னபடியே அங்கே அவரை காண்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றான்.
அவர்களுக்கு சொல்லுங்கள். அல்லேலூயா. ஒரு ஊழியத்தையும் பெறுகிறார்கள் பாருங்க, அறிவிக்கும் ஊழியம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களை கொண்டு யாருக்கு என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு தேவன் விரும்புகிறாரோ, பரலோகம் விரும்புகிறதோ, அதை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் அதிகாலையிலே நீங்கள் ஆண்டவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. ஆனால் அந்த ஸ்திரீகள் பாருங்கள், மரித்த இயேசுவை தான் சந்திக்க பார்க்க, அவருக்கு சுகந்த வர்க்கமிட போனார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியம் காத்திருந்தது. இன்னும் படிங்களேன், 9ஆம் வசனம்.
வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஓய்வு நாள் ஆன பின்பு வாரத்தின் முதல் நாள் தொடங்கிறது. பாருங்க, அவங்களுக்கு இன்னும் ஒரு ஆச்சரியமான காரியம். அவர்கள் மரித்த இயேசுவை தான் பார்க்க போனார்கள். ஆனால் அவர்கள் உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டார்கள். பாருங்க, பலவீனமான பாண்டம் என்று சொல்லப்படுகிறதான பெண்களுக்கு கர்த்தர் முதல் முதலாக தரிசனமானார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பிரயாசம் வேணுங்க. ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வதற்கு பிரயாசம் வேணும். அந்த பிரயாசம் எப்படி இருக்கணும்னாக்க, பிரதி உபகாரம் எதிர்பாராத ஒரு பிரயாசமா இருக்கணும். நான் போய் ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்தா ஆண்டவர் எனக்கு அதை தருவார், இதை தருவார், அந்த எதிர்பார்ப்புகளோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காரக்கூடாது. அல்லேலூயா. இவர்கள் எதிர்பார்த்து போகவே இல்லைங்க. மரித்த இயேசுவின் உடலுக்கு சுகந்த வர்க்கமிடும்படி போனார்கள். அங்க பாருங்க, அந்த பிரயாசத்தை பரலோகம் அங்கீகரிக்கிறது. அந்த பிரயாசத்தை பரலோகம் பாராட்டுகிறது. ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியத்தை அவர்கள் சந்தித்தார்கள். அல்லேலூயா. உங்களுக்கும் பரலோக ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது. அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அவற்றை சந்திக்க வேண்டுமா? அதிகாலையில பிரயாசப்படுங்க ஆண்டவரை சந்திக்க. அல்லேலூயா. சுகந்த வர்க்கமிட வாங்க. துதிகளினாலே ஆராதனைகளினாலே ஆண்டவருக்கு சுகந்த வர்க்கமிட வருவோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.